தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் வேளையில் இந்த வருடம் குட்டீஸ்களுக்கு என்னென்ன புது வரவுகள் வந்துள்ளன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
பண்டிகை என்றாலே கடைகளில் ஆண்கள் பெண்களுக்குத்தான் புதிய ரகங்கள் பார்க்க முடியும். ஆனால் அவர்களுக்கு போட்டியாக தற்போது குழந்தைகளுக்கென பிரத்யேக உடைகள் கடைகளில் குவியத் தொடங்கியுள்ளது. பொதுவாக குழந்தைகளை அழகுபடுத்தி பார்க்க அனைவருக்கும் பிடிக்கும். குழந்தைகள் பாவாடை சட்டை, மிடி, ஜீன், ஷர்ட் போன்ற உடைகளை தவிர தற்போது காக்ரா, பால் கவுன், ஃப்ராக்குகள், மோடி கோட், ஃபிஷ்கட் என புத்தம் புதிய உடைகள் இந்த வருடம் வந்துள்ளது.
கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு மச மஸ்தானி ட்ரெண்டு ஓடிட்டுருக்கு. இது பால் கவுன், அதே வெஸ்டர்ன் ஸ்டைலில் கிராப் டாப் மாடல் ஓடிட்டுருக்கு. கோட் சூட்டில் வந்து இப்போ டிஃப்ரெண்ட்டாக வந்து எங்களுக்கு மோடி ஸ்டைல் நல்லா போயிட்டுருக்கு. அதே மாதிரி செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் வித் ஷர்ட்டு அந்த மாடல் டிஃப்ரெண்ட்டாக போயிட்டுருக்கு.
தீபாவளிக்கென பல புதிய ரக ஆடைகள் இங்கு இருப்பதாகவும் தங்களுக்கு பிடித்த உடையை தேர்ந்தெடுத்திருப்பதாக கூறுகின்றனர் இந்த குட்டீஸ்.
நான் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு இந்த பார்ட்டி வேர் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எல்லா ட்ரெஸ்லேயும் எனக்கு இந்த ட்ரெஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் வந்து தீபாவளிக்கு பேண்ட்டு ஷர்ட்டு வாங்கியிருக்கேன். அம்மா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இங்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அம்மா ட்ரெஸ்ஸு பேண்ட்டெல்லாம் நல்லா இருக்குது. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
குழந்தைகளைப் போலவே அவர்களுக்கென வந்து குவிந்துள்ள விதவிதமான ரகங்களும் அனைவரையும் கவர்கின்றன.
தீபாவளினாலே ஆண்கள் பெண்களுக்கு தான் நிறைய கலெக்ஷன் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் வந்து நம்ம கடையில் பார்க்க முடியும். ஆனால் அவங்களுக்கு போட்டியாக இப்போ குட்டீஸ்ங்களுக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து கடையில் வச்சிருக்காங்க. குறிப்பாக frock, party wear and ethnic wear, ஏன் தோத்திஸ் கூட குழந்தைங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் நித்யா, news eighteen Tamil Nadu.